அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்படி விளக்கேற்ற வேண்டும், எந்த நேரத்தை கடைபிடித்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். முகூர்த்தம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த உன்னத நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் மொத்தமுள்ள 64 முகூர்த்தங்களின் முதன்மையான முகூர்த்த நேரமாக சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரமாகும். இது பிரம்ம தேவருக்குரிய நேரமாகவும் அனைத்து தெய்வ சக்திகளுக்கும் ஒன்றிணைக்கும் நேரமாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது அதிகப்படியான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் மிக எளிமையான வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வந்தால் நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும் என்றும் சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்தால் வாழ்க்கையில், தொழில் ஆகியவற்றில் வளர்ச்சி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சுபிட்சம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. போல தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் தலைக்கு குளித்து விட்டு விளக்கேற்றுவது சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி தலைக்கு குளிக்க முடியாதவர்கள் உடலுக்கு மட்டும் குளித்துவிட்டு மஞ்சள் தண்ணீரை தலையில் தெளித்து கொண்டு விளக்கேற்றுவதும் நல்லது. 60 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் கூட அவர்கள் முகம் கழுவிவிட்டு கூட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவதும் ரொம்பவே நல்லது. போல பூஜை அறையில் ஏற்றும் விளக்குடன் அகல் விளக்குகள் எத்தனை வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டின் நிலைவாசலில் அதிகாலையில் விளக்கேற்றி வைப்பது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லலாம். வீட்டு பூஜை அறையின் தரையில் ஒரு பெட்ஷீட் அல்லது ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து கொண்டு அதன் மீது உட்கார்ந்து முதலில் தட்சிணாமூர்த்தியை வணங்கிவிட்டு அவருக்குரிய ஸ்லோகங்களை 11 முறை சொல்லுவது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு விளக்கு ஏற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை 3 முறை சொல்லி விளக்கேற்றுவதும் ரொம்பவே நல்லதாகும். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு திருமணம், குழந்தை, வேலை, படிப்பு, பொருளாதார பிரச்சனைகள் என எந்த காரியமாக இருந்தாலும் கூட அது கைகூட வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் இப்படி தொடர்ந்து தினமும் விளக்கேற்றி மந்திரங்களை சொல்லி வேண்டி வந்தால் ஒரே வாரத்திலேயே உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றுவதற்கான வழிகள் பிறக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட்டு வந்தாலும் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும் என்றும் சொல்லலாம். போல பிரம்மமுகூர்த்த வேளையில் விளக்கேற்றும் போது சிறிய மூக்குத்தி அளவிற்கு தங்கம், அதே அளவிற்கு வெள்ளி மற்றும் செம்பு ஆகிய உலோகங்களை விளக்கில் போட்டு அதோடு 1 ரூபாய் நாணயமும் போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு வீட்டில் விளக்கேற்றி வந்தால் சுபிட்சம் ஏற்படும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விளக்கேற்றுபவர்களின் வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல விளக்கை சுத்தம் செய்யும் பொழுது அதில் போடப்பட்ட தங்கம் போன்றவற்றை தனியாக எடுத்து வைத்து கொண்டு விளக்கை சுத்தம் செய்த பிறகு மீண்டும் அதே விளக்கில் போட்டு விளக்கேற்றுவதும் ரொம்பவே நல்லதாகும். இப்படி விளக்கேற்றி வந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும் என்றும் சொல்லலாம். தினமும் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் நேரம் என்றும் சொல்கிறோம். இது சந்திரன் சூரியன் ஆகியவை இணையும் நேரம் என்றும் சொல்லலாம். அதே போல சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்த பிரம்மாவிற்கு உரிய நேரம் என குறிப்பிட்டாலும் கூட இந்த நேரத்தில் நினைத்த காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்றி வைப்பது லட்சுமி கடாட்சகம் பெருக செய்யும் நேரமாகவும் சொல்லப்படுகிறது. போல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபடுபவர்களுக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசைகளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பலரது வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்றத்தையும் கொடுக்கும் நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. போல பிரம்மனுடைய சக்தி தேவியான சரஸ்வதி தேவி கண் விழித்து செயல்படும் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. போல சூரியன் உதயமாகும் நேரத்தில் தூங்குபவன் இந்திரனை போல செல்வ செழிப்பு கொண்டவனாக இருந்தாலும் கூட அவனை விட்டு திருமகள் விலகி விடுவாள் என்றும் சொல்லலாம். அதே சமயத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செயல்படும் போது மனநிலையானது ஒருநிலைப்படுத்தப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்ற காலமாகவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதிகாலையில் சூரிய வெப்பம் கிடையாது, சந்திரனுடைய குளுமையும் கிடையாது. இவை இரண்டுக்கும் மத்தியில் நிலவுவதுதான் பிரம்ம முகூர்த்தம் என்றும் சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தம் என்பது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் எழுந்து எந்த வேலையும் செய்வது மிகவும் மங்களகரமானதாகவும் சொல்லலாம். போல வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வளம், செல்வம் மற்றும் முன்னேற்றம் வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது மிகவும் சிறப்பானதாகவும் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் எழுந்த பிறகு ஒவ்வொரு வேலையும் வெற்றியில் முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அதிகாலை நேரம்தான் பிரம்ம முகூர்த்தமாகும். இந்த நேரத்தில் எழுந்து படிப்பதால் அவை மனதில் பதியும் என்றும் சொல்லலாம். அதே போல பிரம்ம முகூர்த்தத்தில் பெண்கள் படுக்கையை விட்டு எழுந்து விடுவது ரொம்பவே நல்லதாகும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்களும் பித்ருக்களும் நம்ம வீட்டிற்கு வருவார்கள் என்பது ஐதீகமாகவும் சொல்லலாம். போல தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு திருநீர் வைத்துவிட்டு இறைவனை வேண்டி வணங்கி வந்தால் மகாலட்சுமியின் கடாட்சகம் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாசலில் அரிசி மாவு கோலமிடுவது சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. இதையும் செய்து முடித்த பிறகு சூரிய உதயத்திற்கு முன்பாகவே விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னதாகவே விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்றும் சொல்லலாம்.
காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சிவ மந்திரங்களை சொல்லுவது ரொம்பவே நல்லது. சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் நல்ல அதிர்வலைகள் பரவும். அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான சிந்தனைகள் தோன்றும் என்றும் சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இறைவனை வழிபடுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்ட நிலைகள் மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் கடன் தொல்லைகள் தீரும். அதே போல கணவன் மனைவிக்கு இடையான ஒற்றுமை மேலோங்கும் என்றும் சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது படைப்பாளர்களின் மணி என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் எழுந்து நாம் எந்த வேலை செய்தாலும் அது அதிகப்படியான வெற்றிகளை தரும் என்றும் சொல்லலாம். மேலும் குறிப்பாக குழந்தைகள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து படிக்கும்போது மிகவும் அதீத பலன்களை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யோகா பயிற்சி அல்லது தியானத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லதாகும். போல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருமணம் மற்றும் கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு சரஸ்வதி யாமம் என்ற பெயரும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். மேலும் இறை சிந்தனையை மனதில் நிறுத்தி நமது மன சிக்கல்களை நீக்கி உதவும் நேரமாகவும் இந்த நேரம் சொல்லப்படுகிறது. அதே போல சூரிய உதயத்திற்கு 48 நிமிடங்களுக்கு முன்பாகவே பிரம்ம முகூர்த்த நேரமும் ஆரம்பமாகிறது என்றும் சொல்லலாம். போல பிரம்மதேவன் சிவபெருமானை இந்த நேரத்தில் தான் வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பலனாகத்தான் பல வரங்களை பெற்றதாகவும் அதனாலேயே இதற்கு பிரம்மமுகூர்த்தம் என பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதே போல எந்தெந்த கிழமைகளில் பிரம்மமுகூர்த்த வழிபாடுகளை செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி சத்தியநாராயணா பூஜை செய்வதன் மூலமாக பித்ரு தோஷமானது நீங்கிவிடும் என்றும் சொல்லலாம். திங்கட்கிழமை நாளில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி அம்பாளை வழிபட்டு வந்தால் பயமானது நீங்கி நாணம் பெருகும் என்றும் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி முருகனை வழிபட்டு வந்தால் தீராத வியாதிகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி விலகும் என்றும் சொல்லப்படுகிறது. புதன்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி பெருமாளுக்கு துளசி சாத்தி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து வந்தால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். அது மட்டும் இல்லாமல் சகல கலைகளிலும் விருத்தியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. போல வியாழக்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி சித்தர்கள் அல்லது மகான்களை வழிபட்டு வந்தால் சகல செல்வங்களும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல வெள்ளிக்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபட்டு வந்தால் செல்வ வரவு அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் கடன் தொல்லைகள் நீங்கும் என்றும் சொல்லலாம். சனிக்கிழமை நாளில் நல்லெண்ணெய் கொண்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி சிவபெருமானை வழிபட்டு வந்தால் சனி தோஷமானது நீங்கிவிடும் என்றும் சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு கிழமையிலும் செய்யப்படும் பிரம்ம முகூர்த்த வழிபாட்டிற்கு ஒவ்வொரு பலன்கள் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபடுபவர்களுக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
பலரது வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த நேரமாகவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.